அதாவது இப்ப மிதுன ராசியில் இருக்கீங்க, நிறைய பேர் இருக்காங்க. நான் எங்கேயாவது யூஎஸ் போகலாம், நான் வந்து எங்கேயாவது வெளியில கண்ட்ரி ட்ரை பண்றேன், யூரோப் ட்ரை பண்றேன், இல்ல ஆஸ்திரேலியா ட்ரை பண்றேன், இல்ல லண்டன் ட்ரை பண்றேன், ஏதாவது ஒண்ணு அதை பர்சியூ பண்றீங்க அப்படின்னா இந்த 50 டேஸ்ல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அதே மாதிரி ஃபாரின்ல வந்து ஆல்ரெடி ஆன்சைட் போறீங்க அப்படின்னா அது பெரிய அளவுல சக்சஸ்ஃபுல்லா வரும். அதே மாதிரி உங்களுடைய வீட்டுல யாராவது உடம்பு சரியில்லாம இருக்காங்க, இல்ல உங்களுக்கே ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்குன்னா குருவுடைய பார்வை 8ல விழும்போது இந்த குறைபாடுகள் நீங்கும். சரி, இதெல்லாம் சொல்லிட்டோம். என் லைஃப்ல வேற சில பிரச்சனைகள் இருக்கு, குடும்ப பிரச்சனைகள் இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள தகராறு இருக்கு, குழந்தைகளை பிரிஞ்சிருக்கேன் அப்படின்னா நிஜமா உங்களோட லைஃப்ல இந்த 50 நாளுக்குள்ள பிரிஞ்ச குடும்பம் உங்களோட ஒன்னா வந்து சேர்ந்துருவாங்க. அதே மாதிரி 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானால உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், உங்களுடைய என்ன விஷயமா இருக்கட்டும், அதாவது ஒரு தொழில தான் என்ன 10ல வந்து குரு பார்க்கிறார் அப்படின்னா பாக்கியஸ்தானத்தை, அதாவது 9ஆம் பார்வையாக பார்க்கிறார் அப்படின்னா எந்த விதமான பிரச்சனைகள் ஆபீஸ்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கும் உங்க சூப்பர்வைசர் பாஸுக்கும் ஆகவே ஆகல, எப்ப பாரு சண்டை, எப்ப பாரு பிரச்சனை, இல்ல அவர் வந்து உங்களை கண்டுக்க மாட்டேங்கிறார், நீங்க வேலையை உழைக்கிறீங்க உழைக்கிறீங்க மாடா உழைக்கிறீங்க, இல்ல கம்பெனியை மாத்தணும்னு நினைக்கிறீங்க, புதுசா ஏதாவது ஜாப் தேடலாமான்னு நினைக்கிறீங்க, இல்ல ஜாபெல்லாம் விட்டுடலாம், பிசினஸ் நம்ம ஏதாவது ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்படி நீங்க எது நினைச்சாலும் இந்த 50 நாள்ல உங்களோட கேள்விக்கான ஆன்சர் வந்து கிடைக்கும், நல்ல ஆன்சர் கிடைக்கும்.